இனி மூன்றாவது சிறப்பு, ஹஜ்ஜு செய்கிறவர் அவருக்கு அல்லாஹ் தன்னுடைய அருளை இறக்குகிறான். ஒருவர் ஹஜ்ஜு செய்கிறார் என்றால், காபத்துல்லாவை ஹஜ்ஜு செய்கிறார் என்றால் அவருக்கு அல்லாஹுடைய அருள் சூழ்கிறது. அல்லாஹ் தன்னுடைய அருளால் அந்த அடியானை சுற்றி வளைக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காபத்துல்லாவை ஒருவர் ஹஜ்ஜு செய்கிறார் என்றால் ஹஜ்ஜு செய்கிற ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தன்னுடைய 120 ரஹமத்தை அந்த ஹாஜிக்கு இறக்குகிறான் என்றார்கள். எத்தனை ரஹமத்து? 120 ரஹமத்து. ஒரு ரஹமத் அல்ல, ஒரு அருள் அல்ல, 120 ரஹமத்தை அந்த அடியானின் மீது அல்லாஹ் இறக்குகிறான் என்றார்கள். எப்படி இறக்குகிறான் பிரித்து சொன்னார்கள். அந்த அடியான் காபத்துல்லாவை தவாப் செய்கிற போது அந்த 120 ரஹமத்தில் 60 ரஹமத்தை தவாஃபுக்கு நிர்ணயிக்கிறான். அந்த ஹரம் ஷரீஃபிலே அந்த ஹாஜி தொழுவார் இல்லையா, தொழுகைக்காக வேண்டி 40 ரஹமத்தை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். அதே போல அந்த ஹாஜி காபத்துல்லாவை பார்ப்பார் அல்லவா, பார்வைக்காக வேண்டி 20 ரஹமத்தை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இப்படி 60 தவாஃபுக்காக, 40 அங்கு நின்று தொழுவதற்காக, 20 பார்ப்பதற்காக, இப்படி ஒவ்வொரு நாளும் அந்த ஹாஜிக்கு அல்லாஹ் 120 ரஹமத்தை இறக்கிக் கொண்டே இருக்கிறான் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை இறை அருள் தேவை, அவசியம். இறை அருள் இல்லாமல் அணுவும் அசையாது. நம்முடைய வாழ்க்கையிலே இறை அருள் இருந்தால்தான் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கும். இறையருள் இல்லாததின் விளைவு தான் சண்டைகள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், வறுமை, ஏழ்மை எல்லாம் வருவதற்கு காரணம் என்ன? இறை அருள் இல்லாததற்கு காரணமாகத்தான். அப்படியானால் இறை அருள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக மிக அவசியம். அந்த இறை அருள் எங்கு கிடைக்கிறது? ஹஜ்ஜி செய்வதால் கிடைக்கிறது. 120 ரஹமத்து கிடைக்கிறது என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது மூன்றாவது சிறப்பு.